கழகத்தின் கண்மணிகளே, தலைமை நிர்வாகிகளே, என் அருமை சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளை தொண்ணூத்தி நாலில் தொடங்கப்பட்ட மே ஆறாம் தேதி என்று தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக அண்ணா பிறந்தநாள் விழாவை கோலாகலமாக கொண்டாடி வந்திருக்கிறது. இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நினைவிலே வாழ்கிற அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களும், அன்றைய உள்துறை அமைச்சர் துணை பிரதமர் லால் கிருஷ்ணன் அத்வானி அவர்களும், என் அருமை நண்பர் ராணுவ அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களும் இங்கே கடற்கரையிலே நடைபெற்ற அந்த லட்சக்கணக்கானவர்கள் திரண்ட அண்ணா பிறந்தநாள் விழா விழாவிலே வந்து கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். அந்த கூட்டத்தில் தான் சேது சமுத்திர திட்டத்தை அறிவியுங்கள் என்று அண்ணா அவர்களிடம் சொன்னேன். அவர் பேசும்போது சேது சமுத்திர திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றிக் கொடுப்போம் என்று அந்த கூட்டத்திலே சொன்னார். அதன் பிறகு இந்த முப்பது ஆண்டுகளிலே எவ்வளவோ ஏற்ற தாழ்வுகள், வெற்றி தோல்விகள் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் தாங்கிக் கொண்டு இந்த இயக்கத்திற்கு அரணாக திகழக்கூடிய உங்கள் உணர்வுகளைப் போலவே தமிழகம் எங்கும் கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி எல்லை வரையிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் தோல்விகள் ஏற்பட்ட போதும் சில வேளைகளிலே நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்று நினைக்கிற அளவுக்கு ஓரிருவர் இயக்கத்தை விட்டு வெளியே சென்ற போதும் இந்த இயக்கத்தை கட்டி காக்கின்றவர்களாக நீங்கள் தொடர்ந்து இருந்து வருகிறீர்கள். இதே போலத்தான் தமிழ்நாடு பூராவிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் சிறப்பாக இயக்கத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். செப்டம்பர் பதினைந்தில் மழை காலமாக இருப்பதால் பூவிருந்தவல்லி நிகழ்வு நினைவுக்கு வருவதால் இம்முறை போன தடவை மதுரையிலே மாநாடு நடத்தினோம். இம்முறை அண்ணா பிறந்தநாள் விழாவை காமராஜர் அரங்கத்திலே நடத்துவதென்று முடிவு செய்து அதற்கான முழு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டன. அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைவதற்கு அங்கே ஆயிரக்கணக்கிலே வரப்போகிறார்கள். இரண்டாயிரம் பேர் உள்ளே உட்காரலாம், வெளியிலே ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம். அந்த அளவுக்கு காமராஜர் அரங்கத்தை கேட்டவுடனே செல்வ பெருந்தகை அவர்களும் தமிழ்நாடு காங்கிரசுடைய தலைவர் அவர்களும் போபண்ணா போன்ற இயக்கத்தின் முன்னோடிகளும் உடனடியாக செய்து கொடுப்போம் என்று அவரே நேரடியாக காமராஜர் அரங்கத்துக்கு வந்தார். நானும் மாவட்ட செயலாளர்கள், சென்னை மண்டலத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் அன்றைக்கு அந்த இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு அதை எப்படி நடத்துவது என்று யோசனை செய்து கொண்டு வந்தோம். இப்பொழுது இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது சென்னை மண்டலத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், கழக முன்னோடிகள் உங்கள் கைகளிலே தான் இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து அக்கறை எடுத்துக்கொண்டு பதினைந்தாம் தேதி சரியாக பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்க இருக்கிறது.
காலையில் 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 பத்து மணிலிருந்து ஒன்பது மணிலிருந்து தொடங்கும். அது அது காலையில் தொடங்கிட்டு மூணு மணிக்கு தான் தலைமை கழக நிர்வாகிகள் தொடங்கி.
மூன்று மணிக்கு சரியாக தொடங்கும். சென்னை மண்டலத்தில் இருப்பவர்கள் தான் நீங்கள் முதல் நபராக இங்கே வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கும், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் பங்கெடுத்து அதை வெற்றிகரமாக ஆக்கி தருவதற்கு இங்கே உறுதி கூறி செல்வதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். போன தடவை மாநாட்டுக்கு நிதி வசூல் செய்யப்பட்டு பெருந்தொகையை மாவட்ட செயலாளர் பூமிநாதனே அவர் ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வரலாற்று சிறப்புக்குரிய நிகழ்ச்சியாக கடந்த ஆண்டு வந்தது. இப்பொழுதுதான் தேர்தல் நிதியை வசூல் செய்து கொடுத்து இப்பொழுதுதான் சற்று ஓய்வு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இப்பொழுது திரும்பவும் இந்த மாநாட்டுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் நீங்கள் நிதி திரட்டி கொடுக்க வேண்டும் என்று கேட்டால் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள். ஆகையினாலே அதை நாங்கள் டிக்கெட் புத்தகம் அடிக்கவோ நன்கொடை சீட்டுகளை அடிக்கவோ பணம் இவ்வளவு நிதி ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லவோ இல்லை. மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே சொல்லவில்லை. நிறைய தோழர்கள் நிறைய வர வேண்டும், ஆங்காங்கு கொடிகள் ஏற்றப்பட வேண்டும். அதை போல இதை விளம்பரம் செய்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று அன்றைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே சொல்லி முடிவெடுக்கப்பட்டது. அதுபோல இன்றைக்கு இங்கே சென்னை மாநகருக்குள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சுற்றுவட்டத்திலே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இந்த மாவட்ட செயலாளர்கள், அவர்களோடு நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள் சென்னையிலே எல்லோரும் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு இதை வெற்றிகரமாக ஆக்கித்தரப் போகிறோம் என்பதை நீங்களே சொல்ல வேண்டும். அதை அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த இயக்கம் தளர்வுறாது. இந்த இயக்கம் ஒரு சரியான அரசியல் முடிவை எடுத்து, இது திராவிட இயக்க பூமி, ஆமா, நாயரும் நடேசனாரும் தியாகராயரும் தொடங்கி வைத்த திராவிட இயக்கத்தினுடைய கரு அது பெருவாக வளர்ந்து இன்றைக்கு தமிழ்நாடு பூராவிலும் திராவிட இயக்கத்தினுடைய கையில் தான் நிர்வாகம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அதை கட்டி காத்து அதற்கு பிறகு இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய, இப்பொழுது அமெரிக்காவிலே முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான அன்பு சகோதரர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கே இந்த நிகழ்ச்சிக்கு நாம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவர் சொன்னார், எல்லா எல்லா இடங்களிலும் அதிமுகவினர் ஆர்வத்தோடு வந்து கையெழுத்து போடுகிறார்கள் என்று பெருமைப்பட சொன்னார். அதை போல நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சலனத்துக்கும் சஞ்சலத்துக்கும் சபலத்துக்கும் இடம் கொடுக்காமல் ஓரிருவர் அப்படி போன போதும் கூட விலகி நின்றவர்கள் வந்து சேர்ந்து இயக்கத்தை இரும்பு கோட்டையாக எஃகு கோட்டையாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். தமிழகம் பூராவிலும் நம்முடைய கொடி பறக்கிறது, நம்முடைய இயக்கம் வலுவாக இருக்கிறது. அது முன்னை விட இன்னும் வலுப்பெறும். நாட்கள் செல்ல செல்ல இந்த இயக்கம் வலுப்பெறும். அங்கே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மிகுந்த மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் மறுமலர்ச்சி திமுக ஆங்காங்கு கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பினை மிகவும் பாராட்டி சொன்னார். அவர் அமெரிக்கா செல்வதற்கு முதல் நாள் நான் அவரிடத்திலே அலைபேசியிலே பேசினேன். அப்பொழுது சொன்னார், நான் சொன்னேன், போற நோக்கம் வெற்றி பெற்று அதிக முதலீடுகளை தமிழகத்துக்கு ஈர்த்து கொண்டு அங்கே தலைவர்களையெல்லாம் சந்தித்து முன்கூட்டி முடிவு செய்யாத ஏற்பாடு செய்யாத தலைவர்களையும் முடிந்தால் சந்தித்து விட்டு வெற்றிகரமான உங்கள் பயணம் அமையட்டும் என்று நான் வாழ்த்து சொன்னேன். இன்றைக்கு அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்துதான் திராவிட இயக்கத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த திராவிட இயக்கத்துக்கு எப்படியாவது இந்த அழிவை தேடிக் கொடுக்க வேண்டும் என்று பலரும் முயற்சிக்கிறார்கள். பாரதிய ஜனதாவும் முடிந்த மட்டுக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்து பார்க்கிறார்கள். ஆனால் அது ஒன்று நடக்காது. நம்மை பொறுத்தமட்டில் இந்த திராவிட இயக்கத்தை காப்பதற்கு திமுகவோடு கரம் கோர்த்து செல்வது என்று உயர்நிலை குழுவிலும் பிறகு பொதுக்குழுவிலும் எடுத்த முடிவுக்கேற்ப அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் நமக்கு அதிக இடங்கள் கிடைக்காவிட்டாலும் கூட கொடுத்த இடங்களிலே ஓரளவு நல்ல முறையிலே வெற்றி பெறுவதற்கும் அதற்கு பிறகு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் நீங்கள் எல்லோரும் நிறைவாக பாடுபட்டீர்கள். அதை போல இன்றைக்கும் அப்படிப்பட்ட உறுதியை கொடுத்துவிட்டு, நான் ஒரு சிறிய விபத்தின் காரணமாக என்னுடைய தோள்பட்டை எலும்பு அது நொறுக்கி போய்விட்ட நிலையில் நான் எங்கேயும் சுற்றுப்பயணம் செய்ய முடியாத நிலையில் முதன்மை செயலாளர் அநேகமாக எல்லா இடங்களுக்கும் இரவு பகலாக அவரே போய் அந்த இடங்களிலே போய் நேற்றைக்கு முன்தினம் கூட நாகர்கோவிலிலே அங்கே நம்முடைய இயக்கத்துக்கு வரைபடங்களை தயாரித்துக் கொடுக்கிற வான்சுதர் அந்த வீட்டிலே கல்யாணத்துக்கு போய்விட்டு பிறகு நேற்று இரவுதான் வந்து சேர்ந்தார். அதை போலவே நீங்கள் எல்லோருமே பணியாற்றுகிறீர்கள், மிகுந்த வேகத்தோடு பணியாற்றுகிறீர்கள். மறுமலர்ச்சி திமுகவுக்கு வளமான ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயமாக உண்டு. காரணம், இங்கே இருப்பவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் கூட அவர்கள் சபலத்துக்கோ சஞ்சலத்துக்கோ எந்த இதற்கும் இடம் கொடுக்கவில்லை. ஒரு சிலர் வெளியேறி சென்றவர்களை நான் குறை சொல்லவில்லை. இருந்த மட்டுக்கும் அவர்கள் பாடுபட்டார்கள். அதற்கு பிறகு ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர்கள் சில காரணங்களினாலே விலகி சென்றிருக்கலாம். அவர்கள் யாரையும் எப்பொழுதுமே நான் குறை சொன்னதில்லை. இரண்டு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களான போதும், இரண்டு பேர் அமைச்சர்களான போதும், அது இயக்கம் அவர்களுக்கு தருகின்ற விருது, அவர்களுக்கு நாங்கள் தருகின்ற விருது என்றுதான் சொல்லி இயக்கத்தை நடத்தி வந்தோம். நீங்கள் இன்றைக்கு மழை பெரிய அளவிலே வரக்கூடும் என்று சொன்னாலும் நீங்கள் அரங்கம் நிரம்ப நீங்கள் வந்து அமர்ந்திருப்பதை பார்க்கிற போது நம் இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது என்ற உறுதிதான் என் மனதிலே தோன்றுகிறது. ஆகவே இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இயக்கத்தை மென்மேலும் கட்டுக்கோப்பாக கொண்டு போவதற்கு நீங்கள் கொடியேற்றுகிற நிகழ்ச்சிகளிலே ஆர்வம் காட்ட வேண்டும். தேர்தல் நடக்கிற தொகுதிகளில் தான் இப்ப கொடியேற்ற விட மாட்டார். மற்ற இடங்களில் எல்லாம் அண்ணா பிறந்த நாளுக்கு கொடியேற்றுகிற நிகழ்ச்சியிலே நீங்கள் அனைவரும் ஆங்காங்கு சரியான ஏற்பாடுகளை சென்னை மண்டலத்தை பொறுத்தமட்டில் இந்த அண்ணா பிறந்தநாள் விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் அது சென்னை மண்டலத்திலே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கையில் தான் இருக்கிறது. அதை நீங்கள் வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பீர்கள் என்ற நிறைந்த நம்பிக்கையுடன் இவ்வளவு காலமும் இந்த இயக்கத்தை பாதுகாத்து வந்த நீங்கள் இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நாம் அதிகமாக அறிக்கைகள் தேவைப்படுகிற போதுதான் கொடுக்கிறோம். அதே நேரத்தில் முதலமைச்சருடைய தொடர்புகளிலே எதுவாக இருந்தாலும் அவரை சந்தித்து பேசுகிறேன். அவர் மிகுந்த ஆர்வத்தோடு மதிமுக தோழர்கள் ஆர்வமாகவும் வேகமாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லி பெருமைப்படுகிறார். ஆகவே இந்த கூட்டு என்பதிலே ஒரு சிறு ஒரு